அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான மிக மிக அற்புதமான வைகாசி விசாகம், முருகப்பெருமானுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு நாள் வரக்கூடிய 9ஆம் தேதி, ஜூன் மாதத்தின் 9ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா வைகாசி விசாகம். 8ஆம் தேதி மாலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது இந்த வைகாசி விசாகம். மறுநாள் ஜூன் 9ஆம் தேதி மாலை 4 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் நமக்கு இருக்கு. முருகா அப்படின்னு அழைத்தோம் அப்படின்னாலே மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் அத்தனையும் தவிடுபொடியாகும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய பிறந்த நாள்னா அது சும்மாவா சொல்லுங்க. வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது முருகனுடைய பிறந்த நாள். இது தமிழ் மாதமான வைகாசியில் விசாக நட்சத்திரத்தில் நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். நம்ம வைகாசி விசாகத்தன்று செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையின் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானதை முருகர் மனமுகழ்ந்து பார்த்தீங்கன்னா அருள்வார் அப்படின்னே சொல்லலாங்க. தைரியம், செல்வம், ஞானத்தின் கடவுள்தான் முருகர்னு சொல்லுவோம். கார்த்திகேயனுடைய பிறந்த நாள் உலகத்தில் எங்கிருந்தாலும் சரி தமிழர்கள் ஒன்றாக சேர்ந்து கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய ஒரு விழா அப்படின்னா வைகாசி விசாகம்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய ஜூன் 9ஆம் தேதி. ஆறுமுக பெருமான் அப்படின்றது முருகனின் இன்னொரு பேர்னு சொல்லுவாங்க. அவருக்கு 6 முகங்கள் இருக்குமா. கார்த்திகேயனுடைய 6 முகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, சொர்க்கம் மற்றும் பாதாளம் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் பார்க்க உதவுமா. அதுதான் ஆறுமுகனுக்கு 6 முகங்கள் வைத்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வைகாசி விசாகத்தன்று பார்த்தோம் அப்படின்னா வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்று பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம போர் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம், உங்களால் முடிஞ்சால் தயிர், வெண்ணெய், அபிஷேக பொருள்னு சொல்லுவோம், அதெல்லாம் கூட வாங்கி கொடுத்து முருகப்பெருமானுடைய அபிஷேகத்தில் நம்ம ஒரு பங்காக இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விசேஷமாக கருதக்கூடியதாக இருக்கும். ஒரு கணம் நிறுத்தி உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள், எனக்கு இதெல்லாம் நடக்கணும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவோட கமெண்ட் செக்ஷனில் எழுதி பாருங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு நடக்கும். நாம் என்ன வாகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் மறந்துடாமல் நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதி பாருங்கள். நல்ல பாசிட்டிவான விஷயங்களை எழுதி பாருங்கள். இல்லை எனக்கு அத்தனை அத்தனை கவலைகள் இருந்தாலும் முருகா அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னாலே எனக்கு அந்த கவலைகள்லாம் பறந்து போகும்னு நினைக்கிறவங்க முருகா சரணம், வெற்றிவேல் முருகா சரணம், முருகா சரணம்னு சொல்லி கமெண்ட்ஸில் ஒரு 3 தடவையாவது எழுதி பாருங்களேன். நிச்சயமாக முருகர் உங்களுக்கு அருள் பாலிப்பார். இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் நீங்கள் இந்த பதிவை பாருங்கள். உங்களுக்கு தேவையானது அனைத்தும் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளாசியோடு வந்து சேரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வைகாசி விசாகம் அப்படின்றது ஜூன் 8ஆம் தேதி பிற்பகல் 12:42க்கு ஆரம்பிக்குதாம். மறுநாள் ஜூன் 9ஆம் தேதி பிற்பகல் 3:30 மணி அளவில் நிறைவடையுதுன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் அதிகாலையில் ஆலயத்திற்கு சென்று முருகரை வழிபாடு செய்கிறதா இருந்தால் பண்ணிடலாம், இல்லைன்னா மாலையில் தாராளமாக பண்ணிக்கலாம். விநாயகர் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயக பெருமானுடைய தம்பின்னு சொல்லுவாங்க கந்த பெருமானை. கார்த்திகேயன் சிவபெருமானின் மனதில் இருந்து பிறந்தவர்னு சொல்லலாம். கார்த்திகேயன் ஆற்றல் மிக்க சக்தி நமது ஆன்மீக அறிவாற்றலை எழுப்பி நம் ஆன்மாக்களை வாழ்க்கையில் அவங்களுடைய ஆன்மீகம் மற்றும் பொருள் முன்னேற்றத்தில் முன்னோக்கி செலுத்துமா. விருப்ப கடவுள், இன்னைக்கு எல்லாருக்குமே விருப்ப கடவுள், குழந்தை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கவலைகளை போக்கக்கூடியவர், சொத்து பத்துகளை வாரி வழங்கக்கூடியவர், பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவர், கடன் தொல்லையிலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய அற்புதமான தெய்வம்தான் முருகப்பெருமான்னு சொல்லலாங்க. இவரை விருப்பமாக நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல முறையில் வாழ்க்கை அமையும் அப்படின்னே சொல்லலாங்க. சரி, அன்னைக்கு என்ன செய்யலாம்? இந்த வைகாசி விசாகத்தன்று நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னா, முருகப்பெருமான் பிறந்த நாளாக இருக்கிறதுனால முருகருடைய விக்கிரகமோ இல்லை படமோ வச்சுருந்தீங்கன்னா அவருக்கு அழகாக அபிஷேகம் பண்ணிவிட்டு பூ கொண்டு அலங்காரம் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக, இப்படி நமக்கு ஒரு பிறந்த நாள்னால் நம்ம எந்த அளவுக்கு ஒரு மனசில் சந்தோஷமாக இருப்போம், அந்த சந்தோஷத்தோட முருகப்பெருமானுடைய பிறந்த நாளையும் கொண்டாடுறது நாம் முருகருக்காக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியமாகவே நீங்கள் கருதலாங்க. முருகா அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாலே போதும், நம் இல்லம் தேடி ஓடோடி வந்து நமக்கான வழி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் ரொம்ப விருப்ப கடவுளான முருகப்பெருமான்னு சொல்லுவோம். அழகாக நம்மளுடைய பிறந்த நாளன்று நம்ம எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருப்போமோ அந்த மனநிலையோடு பார்த்தீங்கன்னா முருகருடைய பிறந்த நாளன்று அவரை அலங்காரம் பண்ணி புது பட்டாடை உடுத்தி அவருக்குன்னு சொல்லி அவருக்கு பிடித்த நைவேத்தியங்களான கந்தரப்பம், அப்படி இல்லை நீங்கள் பால் பாயசம், அப்படி இல்லைன்னா நம்ம இந்த பழங்கள்லாம் போட்டு செய்யக்கூடிய பஞ்சாமிரதம், இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு காலையிலேயே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லி அவருக்கு நம்ம நைவேத்தியம் செய்து வழிபாட்டு முறைகளை அழகாக நிறைவு பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். மதிய வேலையாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன சமையல் செய்கிறோமோ சுத்த பத்தமாக சமைச்சிட்டு எல்லாவற்றையும் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்காக நம்ம சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு முருகா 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 முருகான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒலி பார்த்திங்கன்னா முருகர் எங்கே இருந்தாலும் அவருக்கு காதுக்கு கேட்கும்னு சொல்லுவாங்க. கண்ணை மூடி ஒரு கணம் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்தன்று முருகரை நினைத்து மனதார நமக்கு வேண்டியது அனைத்தும் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். பிரார்த்தனை அப்படின்றது ரொம்ப முழு மனதோடு நம்ம செய்யக்கூடியது. நம்பிக்கையாக செய்யக்கூடிய அத்தனை பிரார்த்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பலம் இருக்கும். அதே நேரத்தில் முருகருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தைரியமும் வீரியமும் நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சரவண பவன்ற மந்திரம். இந்த சரவண பவன்ற மந்திரம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நினைக்கிறாங்க நிறைய பேர். ஒரு அந்த சரவண பவன்ற அந்த அந்த ஒரு மந்திரத்துக்கு ஒரு சின்ன ஒரு அழகான விளக்கமே சொல்கிறாங்க. அது எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது அப்படின்னு. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு உன்னதமான ஒரு உண்மைத்தன்மை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை அடிக்கடி சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அந்த சரவண பவன்ற மந்திரத்தையும் கேட்டு பாருங்க, சொல்லி பாருங்க. அந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா சா அப்படின்னா மக்களை உங்களிடம் ஈர்க்குதுன்னு சொல்லுவாங்களாம். ரா அப்படின்னா வெற்றியை வழங்குமா. வா அப்படின்னா நோய் மற்றும் பிற இடர்களிலிருந்து நம்மளை நீக்குமா. நா அப்படின்னா மற்றவர்கள் கூடனான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும். பா அப்படின்னா மற்றவர்களிடம் உங்கள் கவர்ச்சியை அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. வா அப்படின்னா எதிர்மறை ஆற்றலையும் தீய சக்திகளின் விளைவையும் நிறுத்தும்னு சொல்லுவாங்க. ச ர வ ந ப வ சொல்லிக்கிட்டே இருக்கு பாருங்க. கண்டிப்பாக அன்னைக்கு முழுக்க சொல்லிக்கிட்டே இருங்க. இறைவன் முருகன் உங்கள் இல்லத்தில் நின்று உங்களுக்கு தேவையானதை அருள்வார்கள்னு சொல்லலாங்க. வைகாசி விசாக நாளில் கடவுள் கார்த்திகேயனை ஒரு தெய்வமாக நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை அள்ளிக்கொண்டு வழங்கக்கூடிய தெய்வம்தான் முருகப்பெருமான். நிறைய பேர் பால் குடம்லாம் எடுப்பாங்க, சுவாமியுடைய ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகம் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாராளமாக கலந்துக்கோங்க. காவடி எடுப்பாங்க. இதெல்லாம் முருகர் மேல் நம்ம வச்சிருக்கக்கூடிய அன்பின் ஒரு பிரதிபலிப்புன்னு சொல்கிறது தான். கட்டாயமாக செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு முருகர் மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பின் வெளிப்பாடுன்னே சொல்லலாம். இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஏற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட இந்த வைகாசி விசாகத்தை மிகுந்த நம்பிக்கையோடு பக்தியோடு கொண்டாடக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தனது வற்றாத செல்வத்தை வந்து வாரி வழங்குவார், அருளையும் சேர்த்து வழங்குவார். நீங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னல்கள் சரியாகி வாழ்க்கையில் எனக்கு அனைத்தும் பார்த்தீங்கன்னா வெற்றியாக மாறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயம் அருள்பாலிப்பார் எம்பெருமான் முருகர். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.